ஸோ சிலருக்கு கல்லீரல் ப்ராப்ளம் மற்றும் கிட்னி ப்ராப்ளத்தினால வயிற்றில் நீர் கட்டுது, அதான் அசைட்டிஸ் என்று சொல்லுவோம். இந்த கிட்னி மற்றும் கல்லீரல் டேமேஜ் ஆனவங்களுக்கு இந்த தொப்புள் வழியாக குடல் இறக்கம் ஏற்படுறது, அம்பிளிக்கல் ஹெர்னியா. ஸோ ஜென்ரலாக kidney function and liver function எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அவங்களுக்கான அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளலாம். ஓரளவு ஸ்டேபிள் லிவர் ஃபங்க்ஷன் இருக்குது, பட் இருந்தாலும் அக்செப்டபிள் ஃபங்க்ஷன், மெயின்டபிள் ஃபங்க்ஷன் இருந்துன்னா அதற்கான மருந்துகளை செலுத்தி ஸ்டெபிலைஸ் பண்ணிட்டு அதற்கான அறுவை சிகிச்சையை நம்ம செய்து அந்த ஹெர்னியாவை நம்ம ரிப்பேர் பண்ணிக்கலாம். சிலருக்கு அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காம்ப்ளிகேட் ஆகிடும். அதாவது ஹெர்னியாவில் வந்து அடைப்பு ஏற்படும். சமீபத்தில் கூட ஒரு 70 வயது முதிர்ந்த ஒரு பாட்டி அவங்களுக்கு திடீரென்று வயிற்று வலி மற்றும் வாந்தி ஏற்பட்டு பல சென்டர்ஸ் போனாங்க. அவங்களுக்கு அங்கே அறுவை சிகிச்சை செய்ய முடியாதுன்ட்டாங்க. ஏன்னா அவங்க ரிஸ்க் ஹையாக இருக்குது அப்படின்னு. அவங்கள நாங்கள் பரிசோதி பார்த்ததில் அந்த குடல் வந்து மாட்டியிருந்த இடம் டோட்டலாக வந்து அழுகி கெட்டு போய்விட்டது. ஸோ அவங்களுக்கு எமர்ஜென்சி சர்ஜரி பண்ண வேண்டியது இருந்து அதன் பிறகு அந்த கிட்னி ஃபங்க்ஷனை ஸ்டெபிலைஸ் பண்ணுறதுக்குள்ளே மெடிசின்ஸ் அதெல்லாம் கொடுத்து இன்றைக்கி ரெக்கவர் ஆகி அவங்க நல்லா இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பாதிப்பு ஏற்படுறவங்களுக்கும் இந்த அறுவை சிகிச்சைகளை செய்து கொள்ளலாம்.